தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு வேலைநாச்சார வச்ச யாரு வேலை நாச்சார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாட ஏய் திருச்சியில இந்த போரா போராருல அதுக்கு கேட்கறதே பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டு அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமையானு சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை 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 பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீல அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போவாதரா பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாடுறேன் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது